அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஜூன் 7ஆம் தேதி. இந்தி சினிமா இயக்குனர், பத்திரிகையாளர் காஜா அகமது அப்பாஸ், இந்தி திரைப்பட இயக்குனர், நாவல் ஆசிரியர், பத்திரிகையாளர் என்ற பன்முகத் திறன் கொண்ட காஜா அகமது அப்பாஸ் பிறந்த தினம் இன்று. இவர் ஹரியானா மாநிலம் பானிபத் நகரில் உள்ள 1526 முதல் பானிபட்டு போர். ஹரியானா மாநிலம் பானிபட் நகரில் பிரபல உருது கவிஞர் காஜா அல்தாஃப் ஹுசேன் ஹாலியின் குடும்பத்தில் 1914ஆம் ஆண்டு பிறந்தவர். முதல் உலகப் போர் தொடங்குகிற வருஷத்தில். பிஏ ஆங்கில இலக்கியமும் அலிகார் முஸ்லீம் பல்கலைக்கழகத்தில் சட்டப்படிப்பும் படித்துவிட்டு பத்திரிகையாளராக வாழ்க்கையை தொடங்கினார். சட்டம் படிக்கும்போதே இந்தி பல்கலைக்கழக மாணவர்களின் முதல் மாத பத்திரிகையான அலிகார் ஒபினியன் இதழை தொடங்கினார். பாம்பே கிரானிக்கல் பத்திரிகையை 1935 பத்திரிகையில் 1935 சேர்றார். திரை விமர்சனங்களும் எழுதினார். நயா சன்சார் என்ற முதல் திரைக்கதையை 1941-ல் எழுதி வெளியிட்டார். அதை விற்கவும் செய்தார். பாம்பே கிரானிக்கல் இதழில் வாரம் ஒரு முறை லாஸ்ட் பேஜ் என்ற அரசியல் கட்டுரை எழுதினார். பிளிட்ஸ் அப்படின்ற ஒரு இதழில் சேர்ந்த பிறகு அதன் உருது பதிப்பில் இதே தொடரை ஆசாத் காலம் என்ற தலைப்பில் இறுதி வரை 1935 முதல் 87 வரை எழுதி வந்தார். இதுதான் இந்திய வரலாற்றில் நீண்ட காலம் தொடராக வந்த அரசியல் கட்டுரை. நீண்ட காலம் தொடராக வந்த அரசியல் கட்டுரை. பாருங்க, அந்த கட்டுரை பேர் வருங்க, ஆசாத் காலம். மிரர் இதழிலும் இறுதி வரை எழுதினார். Khrushchev, Roosevelt, Charlie Chaplin, Mao Zedong, Yuri Gagarin உள்ளிட்ட உலக புகழ்பெற்ற பிரமுகர்களை பேட்டி கண்டவர் இவர். இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையை தொடர்ந்து தாய் உட்பட அனைவரும் பாகிஸ்தான் சென்றுவிட இவர் மட்டும் இந்தியாவை விட்டு வர மறுத்து இங்கேயே தங்கிவிட்டார். நீச்சா நகர், டாக்டர் கோட்னிஸ்கி அமர் கஹானி உட்பட பல படங்களுக்கு திரைக்கதை எழுதியிருக்கிறார்.
தர்தி கே லால் என்ற திரைப்படத்தை 1945-ல் முதன் முதலாக இயக்கினார். ராஜ் கபூரும் இவரும் நெருங்கிய நண்பர்கள். இவர் திரைக்கதை எழுதிய ராஜ் கபூரின் ஆவாரா மற்றும் ஸ்ரீ 420 மற்றும் ஜாக்தே ரஹே, மன்னிக்கவும், ஜாக்தே ரஹோ மற்றும் மேரா நாம் ஜோக்கர் மற்றும் ஹென்னா. ராஜ் கபூரும் இவரும் நெருங்கிய நண்பர்கள். இவர் திரைக்கதை எழுதிய ராஜ் கபூரின் ஆவாரா, மேரா நாம் ஜோக்கர், ஹென்னா ஆகிய திரைப்படங்கள் மிகவும் பிரபலமானவை. 1951-ல் நயா சன்சார் என்ற தயாரிப்பு நிறுவனம் தொடங்கினார். அன்ஹோனி மற்றும் முன்னா மற்றும் ராகி உள்ளிட்ட திரைப்படங்களை தயாரித்தார். இவரது படைப்புகள் சமூக விழிப்புணர்வு, தேசிய ஒருமைப்பாட்டை எடுத்து கூறின. இவர் எழுதி இயக்கிய பல திரைப்படங்கள் மாநில மற்றும் தேசிய விருதுகளை பெற்றன. இவற்றில் ஷெஹர் அவுர் சப்னா, ஷெஹர் அவுர் சப்னா மற்றும் அமிதாப் பச்சன் அறிமுகமான சாத் ஹிந்துஸ்தானி ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. ஆங்கிலம், இந்தி, உருது மொழிகளில் 73 புத்தகங்களுக்கு மேல் எழுதியிருக்கிறார். I am not and island என்ற பெயரில் சுயசரிதை எழுதியிருக்கிறார். இவரது சிறுகதைகள், நாவல்கள் பல மொழிகளில் மொழியாக்கம் செய்யப்பட்டன. நர்கீஸ் தத் விருது, சோவியத் யூனியன் விருது, காலிப் விருது, பத்மஸ்ரீ உட்பட பல விருதுகளை பெற்றிருக்கிறார். சினிமா, பத்திரிகை, எழுத்து என பல களங்களில் தனிமுத்திரை பதித்த காஜா அகமது அப்பாஸ் 73 வயசில் 1987-ல் மறைஞ்சிடுறார். மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஜூன் 7ஆம் தேதி அவர் சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் நாம் இனிதே நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.